அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி அஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு செகண்ட் பார்ட் அந்நஹ்வுல் வாலிஹில் வந்து நம்ம வந்து கடைசி இல்லத்தாக்கப்பட்ட இஸ்முகளை பற்றி பார்க்க போகிறோம். அதான் மக்சூரான இஸ்மு, அதனுடைய யாராபின் நிலைமைகளை பற்றி பார்க்க போகிறோம். அல் இஸ்முல் மோத்தலுல் ஆஹிரி, கடைசி இல்லத்தாக்கப்பட்ட இஸ்மு. அல் மக்சூர் மக்சூர், வாகுவாலு யாராபிகி, அதனுடைய யாராபின் நிலைமைகள். அல் அம்சிலத்து உதாரணங்கள். நஜல் ஃபத்தா மினல் கரகி, நஜா காப்பாற்றினான், ஃபத்தா இளைஞன் காப்பாற்றினான். ஏன்னா இது ஃபேலு, இது ஃபாயிலு. மினல் கரகி மூழ்குவதிலிருந்து இளைஞன் காப்பாற்றினான். லா அத்து துளைந்து விட்டது, அசா கம்பு தொலைந்துட்டு இல்லை வீணாயிட்டு அந்த மாதிரி சொல்லிக்கலாம். நாளனி என்னை அடைந்தது, அதா நோவினை என்னை அடைந்தது. இதுவும் ஃபாயில் தான். இது ஃபேலு, இது மஃபூலு, இது ஃபாயிலு. சமீத்த மகிழ்ந்தான், பி பி என்னை கொண்டு மகிழ்ந்தான், இதா ஏன்னா பியல் இதா பீன் தான் இருக்கும். ரெண்டு சுக்குன் சந்திக்கக்கூடாதுல, என்னால் ஹரக்கத்து இப்படி போட்டிருக்காங்க. விரோதி என்னை கொண்டு மகிழ்ந்தான். இது ஃபேலு, இது ஃபாயிலு. ஃபாயிலுடைய நிலையிலையும் மக்சூரான இஸ்மு அப்படி தான் இருக்குது. என்ன இப்போ இது மஃபூலுடைய நிலை பார்ப்போம். நஜைத்து நான் காப்பாற்றினேன், ஃபத்தா இளைஞனை நான் காப்பாற்றினேன். ஃபேலமீர் ஃபாயில் மஃபுல். மினல் கரக்கி மூழ்குவதிலிருந்து இளைஞனை நான் காப்பாற்றினேன். அல் ஆய்த்து நான் துளைத்தேன், அசா கம்பை நான் துளைத்தேன், இல்லை நான் வீணாக்கி விட்டேன். மனாய்த்து நான் தடுத்தேன், அதா நோவினையை நான் தடுத்தேன். ஃபேலமீர் ஃபாயில் மஃபுல், ஃபேலமீர் ஃபாயில் மஃபுல். லா துஸ்மித்து நீ சந்தோஷப்படுத்த வேண்டாம், பிய என் மூலம், இதா விரோதிகளை, என் மூலம் விரோதிகளை நீ சந்தோஷப்படுத்த வேண்டாம். இதெல்லாம் எப்படி இருக்குது? மஃபூலு. மஃபூலுடைய நிலையிலையும் எப்படி இருக்குது? இங்கே எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ இங்கே பார்ப்போம். ரலீத்து நான் பொருந்தி கொண்டேன், அனில் ஃபத்தா இளைஞனை தொட்டு நான் பொருந்தி கொண்டேன். இத்த காய்த்து நான் சாய்ந்தேன், அலல் அசா கம்பின் மீது நான் சாய்ந்தேன். சலிம் து நான் நீங்கினேன், மினல் அதா நோவினையிலிருந்து நான் நீங்கினேன். இன் தசர்த்து நான் உதவி செய்தேன், அலல் இதா விரோதிகளுக்கு நான் உதவி செய்தேன். இப்போ இதெல்லாம் ஜார் மஜ்ரூர் ஜார் மஜ்ரூராக இருக்குது. ஏன்னா ஜாருக்கு மஜ்ரூராக இருக்குது. மஜ்ரூருடைய நிலையிலையும் அதே மாதிரி இருக்குது, ஃபாயிலுடைய நிலையிலையும் அதே மாதிரி இருக்குது, மஃபூலுடைய நிலையிலையும் அதே மாதிரி இருக்குது, ஜருடைய நிலையிலையும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? கடைசி இல்லத்தாக்கப்பட்ட இஸ்மு. கடைசி இல்லத்தாக்கப்பட்ட இஸ்முக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்டா. மக்சூரான இஸ்முக்களுக்கு தான் நம்ம உதாரணம் சொல்லணும். அதில் வந்து ஏராபுடைய நிலைகள் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம இங்கே பார்த்துட்டோமா ஒரே நிலைமை இருக்குது. இப்போ இது மோரபா மபுனியா. இப்போ ஆல்ரெடி நம்ம மோரபுடைய ஏராபுகளை தான் இந்த பாடத்துல இருந்து பிரித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். புரியுதா? அதை மறந்துடக்கூடாதுன்னா. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு காட்டுதான் பாருங்கள். இங்கே வந்து ஒரு அட்டவணை கொடுத்துருக்கோம்.
இந்த பாடம் உள்ளதில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இங்கே பாருங்கள், கடைசி சகிகான ஃபேலுடைய பங்கும் கடைசி இல்லத்தாக்கப்பட்ட ஃபேலுடைய பங்கும். மொரபு மபுனி தமாரின் பினாவுடைய வகைகள், ஏராபுடைய வகைகள். மாலியான ஃபேலில் மப்னியுடைய நிலை, அம்ருடைய ஃபேலில் மப்னியுடைய நிலை, முலாரியான ஃபேலில் மப்னியுடைய நிலை. ஏராபு மஹல்லி மோரபான இடம் என்ன, ஏராபுடைய இடம். சரிங்களா? அதுக்கடுத்து கடைசி இல்லத்தாக்கப்பட்ட முலாரியான ஃபேல். இப்போ கடைசி இல்லத்தாக்கப்பட்ட இஸ்மு இங்கே வாரோம் நம்ம. அதில் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மக்சூரான இஸ்மு அதனுடைய ஏராபுடைய நிலைகளை பற்றி நம்ம வந்து பார்க்கோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதிலேருந்து இங்கே பிரிஞ்சு வாரோம். அதில் 1, அது 2. இப்போ தான் அதுக்குள்ளே நம்ம என்ன செய்ய போகிறோம்? பாஸ்குள்ளேயே நம்ம போக போகிறோம். அல் பாசு ஆய்வு. அல் கலிமாத்து வார்த்தைகளாகிறது. அல் ஃபதா வல் அசா வல் அதா வல் இதா இந்த வார்த்தைகளாகிறது. பியம்சிலத்தி முத்த கத்திமத்தி முந்தைய உதாரணங்களில் ஃபதா அசா அதா வல் இதா இந்த வார்த்தைகளாகிறது. குல்லுகா அவை அனைத்தும் அஸ்மாவுன் இஸ்முகளாக இருக்கிறது. எப்படிப்பட்ட இஸ்முகளா? மோரபத்துன் அவை அனைத்துமே மோரபான இஸ்முகளாக இருக்கிறது. ஒஃபி ஆஹிரி குள்ளி மின்ஹா அதில் உள்ள ஒவ்வொன்றின் கடைசியிலும் அலிஃபுன் சாபிதத்துன் அலிஃப் இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி தானே இருக்குது. ஏ கொடுத்துருந்தாலும் அலிஃபை கொண்டு உச்சரிக்கும். ஏன்னா அங்கேயும் ஏ கொடுத்துருந்தா அலிஃபை கொண்டு உச்சரிக்கும். இங்கே அலிஃபாவே கொடுத்துருக்கு. இங்கேயும் எல்லாத்துலேயும் ஃபாயிலுடைய நிலை, மஃபுலுடைய நிலை, ஜருடைய நிலை எல்லாத்துலேயுமே நம்ம அப்படி தான் சொல்லுவோம். ஏன்னா அதுக்கடுத்து வந்து ஹாதிகில் அஸ்மா இந்த இஸ்முகளாகிறது. வமா சாபிகுகா அது ஒப்பாக இருக்கக்கூடிய அந்த ஒன்றாக இருக்குது. மின் கொல்லி ஒவ்வொன்றுக்கும் அது ஒப்பாக இருக்குது. மாகுவ மோரபுன் மோரபாக இருக்குமே ஏன்னா அந்த ஒன்றினின்றும் அது ஒப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அலிஃப் ஆஹிருகு அலிஃபுன் லாசிமத்துன் அதனுடைய கடைசி அவசியமான ஒரு அலிஃப் இருக்கும். எப்படி? மக்சூரான இஸ்மு இதெல்லாம் மோரபான ஒரு இஸ்முன்னு சொல்லிட்டாரு. அதனுடைய கடைசியில் அலிஃப் இருக்குன்னு சொல்லிட்டாரு. இந்த இஸ்மாகிறது மோரபான இஸ்முக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லிட்டார். மோரபான இஸ்முன்னு சொல்லிட்டாரு. மோரபான இஸ்முக்கு ஒப்பா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு மோரபான இஸ்முக்கு ஒப்பா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? அதனுடைய கடைசி அலிஃப் அவசியமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. து சம்மா பெயர் சொல்லப்படும் பில் அஸ்மாயில் மக்சூரத்தி மக்சூரான இஸ்மு என்று பெயர் சொல்லப்படும் சொல்றாரு.
வைதா தம்மல் நீ சிந்தித்தால் ஹாதில் அஸ்மா இந்த இஸ்முகளை நீ சிந்தித்தால் வஜதுத்தக அதனை நீ பெற்றுக்கொள்வாய். ஃபில் கிஸ்மில் அவ்வளி ஆரம்ப பங்கில் அதனை நீ பெற்றுக்கொள்வாய். மர்ஃபு அத்தன் ரஃபவு செய்யப்பட்ட நிலையில். அடுத்தான ஃபஸ்ட்டு உள்ளதை நம்ம ஃபாயிலாக பார்த்தோமா என்ன அதான் சொல்கிறாங்க. லி அன்னக்குள்ள ஏனே நிச்சயமாக ஒவ்வொன்றும் வாஹிதுன் அதில் உள்ள ஒவ்வொன்றும் மின்ஹா அதில் உள்ள ஒவ்வொன்றும்னா வாஹிதுன் மின்ஹா அதில் உள்ள ஒவ்வொன்றும் யகவு நிகழ்ந்திருக்கிறது. ஃபாயிலன் ஃபாயிலாக நிகழ்ந்திருக்கிறது. வஃபில் கிஸ்மிஸ் சானி இரண்டாவது பங்கில் எப்படி இருக்கான்? மன்சூபத்தை நசப் செய்யப்பட்ட நிலையில் இருக்கான். லி அன்னக்குள்ளன் ஏனெனில் நிச்சயமாக ஒவ்வொன்றும் மின்ஹா அதில் உள்ள ஒவ்வொன்றும் மஃபுலின் பிஹி மஃபுல் பிஹியாக இருக்கான். வஃபில் கிஸ்மிஸ் சாலிசி மூன்றாவது பங்கில் மஜ்ரூரத்தன் ஜர்ரு செய்யப்பட்ட நிலையில் இருக்குது. ஏன்? பிஹர்ஃபி ஜர்ரி ஜருடைய எழுத்தை கொண்டு இருக்குது. ஃபமா அலாமத்து ரஃபை அதில் ரஃப் சொல்கிறீங்கல்ல, ஃபாயிலாக இருக்குது மஃபூலாக இருக்குது மஜ்ரூராக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போது அடையாளம் என்னப்பா அப்படின்னு கேட்காங்க. ஃபமா அலாமத்து ரஃபை வ நஸ்பி வ ஜர்ரி. ஃபமா எனவே என்ன, அலாமத்து ரஃபை ரஃபவுடைய அடையாளம் நசபுடைய அடையாளம் ஜருடைய அடையாளம் என்ன அப்படி கேட்காங்க. ஃபீகா அதிலே ரஃபவு நசபு ஜருடைய அடையாளம் என்ன? நஹு நஹ்னு நாங்கள், நாயலம் நாங்கள் அறிவோம், அண்ணல் அலாமாத்தி நிச்சயமாக அடையாளமாகிறது அசலியத்தை அசலான அடையாளம் என்பது லி ரஃபை ரஃபவுக்குரிய நசபி நசபிற்குரிய ஜர்ரு ஜர்ருக்குரிய. எப்படி சொல்கிறாங்க? நிச்சயமாக அசலான அடையாளம் நிச்சயமாக ரஃபவுக்கு நசபுக்கு ஜர்ருக்கு அசலான அடையாளத்தை நாம் அறிவோம். ஹிய அதுவாகிறது லம்மத்துன் லம்மத்தாக இருக்கும், வல் ஃபத்தகத்து ஃபத்தகத்தாக இருக்கும், வல் கசரத்து கசரத்தாக இருக்கும். இதை ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்துட்டோம் இந்த கிதாபுடைய ஆரம்பத்திலேயே. இதில் இதுதான் அசலான அடையாளம். இதெல்லாம் பிரிந்த அடையாளம், அதிலிருந்து பிரிஞ்சு வரக்கூடியது தான் இந்த யாராபு. இப்போ அசலா எப்படி ரஃபவுக்கு நசபுக்கு ஜர்ருக்கு அசலான அடையாளத்தை நாம் அறிவோம். அது வாய்க்கிறது லம்மத்தாக இருக்கும், ஃபத்தகத்தாக இருக்கும், கசரத்தாக இருக்கும். ஃபத்தக கசருன்னு சொல்லக்கூடாது, லம்மத்து ஃபத்தகத்து கசரத்து. வலா கிண்ணனா என்றாலும் நாம் ஹுனா இங்கே நாம் லா நரா நாம் பார்க்க மாட்டோம், அசரன் அடையாளத்தை நாம் பார்க்க மாட்டோம். லி லம்மி அவில் ஃபத்தகி அவில் கசரி லம்முக்குரிய ஃபத்தகுக்குரிய கசருக்குரிய அடையாளத்தை நாம் பார்க்க மாட்டோம், இல்லை பார்க்க முடியாது அப்படி சொல்லிக்கலாம். என்ன ஃபமா சபபு தாலிக்க ஏன் பார்க்க முடியாது? ஃபமா எனவே என்ன, சபபு தாலிக்க அதன் காரணம் என்ன? பார்க்க முடியாதுன்னு சொல்லுதீங்கல்ல, காரணம் என்ன? அசபபு காரணமாகிறது அன்ன ஆகிர குள்ளி களிமத்தின் காரணமாகிறது நிச்சயமாக ஒவ்வொரு வார்த்தைகளின் கடைசி மின்ஹாதில் களிமாத்தி என்ன மின் ஹாதிகில் களிமாத்தி, இந்த வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையின் கடைசி அலிஃப் தான் காரணமாக இருக்குது. எப்படி அலிஃப் அதனுடைய அடையாளத்தை நம்ம பார்க்க முடியலன்னா அலிஃப் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அலிஃப் இருக்கிறதுனால தான் அந்த என்னதை அடையாளத்தை நம்ம வந்து பார்க்க முடியல. லம்முடைய லம்ம பார்க்க முடியல, ஃபத்தக பார்க்க முடியல, கசரை இந்த அடையாளத்தை நம்ம பார்க்க முடியலன்னு சொல்கிறாங்க. எப்படி நிச்சயமாக ஒவ்வொரு வார்த்தையின் கடைசி இந்த வார்த்தைகளிலிருந்து காரணமாகிறது. நிச்சயமாக இந்த வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையின் கடைசியும் அலிஃப் இருக்கிறது. வல் அலீஃபு இன்னும் அலிஃப் ஆகிறது. எத்த அத்தரு கஷ்டமாக இருக்கும். தஹ்ரீகுஹா அதனை அசைப்பது கஷ்டமாக இருக்கும். வலிதாளிக்க இதற்காகத்தான் பக்கியத் இருக்கிறது. சாக்கினத்துன் சுக்குன் இருக்கிறது. ஏன்னா கத்தரத்து மறைந்திருக்கிறது. அலைக அதன் மீது மறைந்திருக்கிறது. லம்மத்து லம்மத் அதன் மீது மறைந்திருக்கிறது. ஃபி ஹாலத்தி ரஃபை நீங்கள் என்ன சொல்லணும்? அதில் வந்து அலிஃப் இருக்கிறதுனால அந்த அலிஃபில் வந்து என்ன லம்மு ஃபத்த கசரெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, உச்சரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சுக்குன் இருக்குன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் என்ன சொல்லணுமா அப்படின்னா ரஃபுடைய நிலையில் லம்மத் அதன் மீது மறைந்திருக்கிறதுன்னு சொல்லணுமா. ஒல் ஃபத்தகத்து ஃபத்தக ஆகிறது ஃபி காலத்தி நசபி நசபுடைய நிலையில் மறைஞ்சிருக்குன்னு சொல்லணுமா. ஃபத்தக ஆகிறது நசபுடைய நிலையில் மறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். வல் கசரத்து இன்னும் கசராகிறது ஃபி காலத்தி ஜரி ஜருடைய நிலையில் மறைஞ்சிருக்குன்னு சொல்லணுமா. அல் கவாயிது சட்டங்கள். அல் மக்சூரு என்ன இப்போ சட்டத்தை சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அல் மக்சூர் மக்சூர் ஆகிறது ஹுவ அதுவாகிறது குல்லு இஸ்மின் அதில் உள்ள ஒவ்வொரு இஸ்மும் மோரபின் மோரபாக இருக்கிறது. எப்படி மக்சூர் அதில் உள்ள ஒவ்வொரு இஸ்முகளுமே மோரபானது. ஆகிருகு அதனுடைய கடைசி கடைசி எப்படி இருக்கும்? அலிஃபுன் லாசிமத்துன் அவசியமான ஒரு அலிஃப் அதனுடைய கடைசி இருக்கும். மக்சூர் அது ஒவ்வொன்றும் மோரபான இஸ்மு தான், அதனுடைய கடைசி அவசியமான ஒரு அலிஃப் இருக்கும், கண்டிஷனாக ஒரு அலிஃப் இருக்கும். துக்கத்தரு மறைக்கப்பட்டு இருக்கும். அல்ல ஆகிரி மக்சூரி என்ன எப்படி மக்சூரான கடைசியின் மீது மக்சூரான கடைசியின் மீது மறைக்கப்பட்டிருக்கும். மக்சூரான இஸ்மின் மீது கடைசி மறைக்கப்பட்டிருக்கும். என்னது? ஹரக்காத்துல் யாராபி சலாசு என்ன சொல்கிறாங்க? சலாசு மூன்று யாராபுடைய ஹரக்கத்துகளும் மக்சூருடைய கடைசியின் மீது மறைக்கப்பட்டிருக்கும். எப்படி மூன்று யாராபுடைய ஹரக்கத்துகளும் மக்சூரின் கடைசியின் மீது மறைக்கப்பட்டிருக்கும், எதுவுமே வெளியே தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிங்களா? இப்போ மன்கூசை பார்த்து முடிச்சிருவோமா? இல்லை இன்ஷால்லா அடுத்து பார்ப்போம். சரிங்களா? பாரக்கல்லா ஃபில் மக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.